Hi friends, I am Dr. Manickavasagam, dental surgeon. Friends மத்தியில் டாக்டர் மாணி. ஒரு டென்டிஸ்ட்டை கேட்குறதுக்கு நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கும் இல்லையா? என்ன டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணலாம், ஒரு ப்ரஷ்ஷை எவ்வளவு நாள் யூஸ் பண்ணலாம், டூத் ஒயிட்டனிங் நல்லதா கெட்டதா, கால்சியம் எப்போ கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு, பெரியவங்க கால்சியம் சாப்பிட்டா அந்த பல்லுக்கு போகுமா, இப்படி நிறைய கேள்விகள் நமக்கு இருக்குது. ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட்னா என்ன, teeth whitening, bleaching, lasers, implants, நிறைய சந்தேகங்கள் நமக்கு இருக்குது. ஆனால் இன்றைக்கி முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஓரல் கேன்சர், வாய் புற்றுநோய். ஏன் அப்படின்னா இன்றைக்கி இன்சிடென்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி வந்துட்டுருக்கு. இப்போது 1990ல் இந்தியாவில் 83,000 பேர் இந்த ஓரல் கேன்சர் வாய் புற்றுநோயால் இறந்து போனாங்க. 2013ல் இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்த பிறகு குறையில 1,40,000 பேர் இறந்தாங்க. இது போக இதில் பொழைச்சவங்க, ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து வந்தவங்க, அப்படி கேன்சரோட ஹிஸ்ட்ரி எக்கச்சக்கம். அது முக்கியமாக ஓரல் கேன்சர். இந்தியாவில் மட்டும் டோட்டல் கேன்சரில் 40% ஓரல் கேன்சர், யூகேல ஒன்லி 4%. ஏன் இந்த டிஃப்ரென்ஸ்னால் நமக்கு உள்ள ஹேபிட்ஸ். இது ஒரு ஷார்ப்பு டூத், ஒரு பல்லு உடஞ்சி ஷார்ப்பாக இருந்து கன்னத்தில் உரசுறதுனால வாய் புண்ணு வந்து அது ஆறாமல் கேன்சராக மாறுங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு பழைய பல் செட்டு, அதில் ஒரு கிளிப்பு, ஒரு ஷார்ப்பாக இருக்குது, ஒரு க்ரானிக் இரிட்டேஷன் இருந்துகிட்டே இருந்து ஒரு புண்ணாகி அது மோர் தேன் 2 வீக்ஸ் ஆறாமலே இருந்து பெருசாக மாறும்போது கேன்சராக மாறுறதுக்கான சான்ஸ் ஜாஸ்தி. இது மட்டும் இல்லாமல் வாயில் வந்து புகையில வைக்கிறது, பான் மசாலா ஐட்டம்ஸு, குட்கா, இது எல்லாமே வாயில் அங்கே வைக்கிறாங்க. லோக்கல் இரிட்டேஷன், அதனால் கூட கேன்சர் வருது. Smoking. Mister A, Mister B. Mister A வந்து ஒரு நாளைக்கு 2 சிகரெட் மட்டும்தான் குடிக்கிறாரு. மிஸ்டர் பி ஒரு நாளைக்கு 20 சிகரெட். யாருக்கு ஓரல் கேன்சர் வர சான்ஸ் ஜாஸ்தி? யாராக வேணா இருக்கலாம், ஏவாகவும் இருக்கலாம், பியாவும் இருக்கலாம். ஏன்னா இதுக்கு தனி டெஃபினிஷன் கிடையாது. ஸோ ஸ்மோக்கிங், ஆல்கஹால், அந்த ஸ்மோக்கில் உள்ள அந்த டாக்ஸின்ஸ் வந்து இரிட்டேஷனை மியூக்கோஸில் உண்டாக்கும். இது மட்டும் இல்லாமல் ஓரல் சப்மியூக்கஸ் ஃபைப்ரோசிஸ்னு ஒரு கண்டிஷன். வாய் மசில்ஸ்லாம் வந்து ஒரு நடிகனுடைய கன்னம் மாதிரி நல்லா வளவளன்னு இருக்கும் மியூக்கோசா வாய்க்குள்ள. ஆனால் சிக்ஸ் பேக் சூர்யா மாதிரி இறுகி போய் வாய் திறக்க முடியாமல் ஆகிடும். ஒரு பேஷண்ட் வந்திருந்தார், வாயை திறக்க மாட்டேங்கிறாரு.
ஒருவேளை ஒய்ஃப் பக்கத்துலேயே இருக்கிறனால வாய் திறக்க மாட்டார் போல இருக்குன்னு சொல்லி ஒய்ஃப் முன்னாடி உட்கார வச்சாச்சு. அப்பவும் வாய் திறக்க மாட்டேங்கிறாரு. என்ன கண்டிஷன் கிட்ட போய் பார்த்தா மசில்ஸ் எல்லாம் வாய் உள்ள ஃபைப்ரோசிஸ் எல்லாம் இறுகி, ரொம்ப நாள் அவர் பான் எல்லாம் வச்சதுனால கன்னம் மசில்ஸ் இறுகி போய் வாய் இதுக்கு மேலே திறக்க முடியல. அது ப்ரீ கேன்சரஸ் லீஷன். பட் நம்மளை எத்தனை பேர் நம்ம டென்டிஸ்ட்டை ரெகுலராக போய் நமக்கு செக்அப் பண்ணிக்கிறோம், கன்சல்டேஷன் பண்ணுறோம்? நம்ம போகிறதில்ல. இதுக்காக நம்ம போய் உட்காந்து மெனக்கிடுறதே இல்லை. அட்லீஸ்ட் இனிமேல் வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு யாராவது போகிறப்போ, நம்ம அசிஸ்டண்ட்டாவோ ஒரு கேர்டேக்கராகவோ கூட போகிறப்போ ஜஸ்ட் ஒரு ஓரல் எக்ஸாமினேஷன் பண்ணிக்கங்க. அல்லது நம்மளே செல்ஃப் எக்ஸாமினேஷன் பண்ணலாம். வீட்லேயே ஒரு நல்ல பிரைட்டான ஏரியா வெளிச்சத்தில் ஒரு கண்ணாடி வச்சு வாயை திறந்து பாருங்கள். வாய்க்கு உள்ள ஏதாவது ஒயிட் லீஷன்ஸ், ஒரு வெள்ளை பேட்ச். ஏன்னா பெரும்பாலான கேன்சர் வந்து கேன்சருக்காக ட்ரீட்மெண்ட் வர்றதில்லை யாரும். டென்டல் கிளினிக்கில் நடக்கிற ஆக்சிடென்டல் ஃபைண்டிங் தான் இந்த கேன்சர். ஒரு ஒயிட் லீஷன் பார்ப்போம், லியூகோபிளேக்கியா, எரித்ரோபிளேக்கியான்னு ஒரு ரெட்டிஷ் லீஷன், லைக்கன் பிளானஸ், கன்னத்தில் எரிச்சல் இருக்குது, பர்னிங் சென்சேஷன், ஆறாத புண்ணு, இந்த மாதிரி நிறைய எச்சில் விழுங்க முடியல, வயிற்றுக்கும் தொண்டைக்கும் நடுவில் ஒரு உருண்டை உருளுதுன்னு சொன்னார் இல்லையா பிரபுதேவா, அது மாதிரி இங்கே ஏதாவது உருண்டை உருளை நமக்கு ஒரு லவ் ஃபீலிங் வந்துச்சுன்னு நினச்சிக்க வேண்டாம். அது கூட மெட்டாஸ்டேசிஸாவோ லிம்ப் நோட் ஸ்வெல்லிங்காவோ செகண்டரிஸாவோ இருக்கலாம். ஸோ என்ன கண்டிஷனாக இருந்தாலும் நமக்கு எச்சில் விழுங்க முடியல, பேச்சில் ரொம்ப நாளாக ஒரு டிஃபரன்ஸ் வருது, பேசும்போது பேச முடியல ஒழுங்கா, எச்சில் விழுங்க முடியல, ஒரு அல்சரேஷன் இருந்து ஆற மாட்டேங்குது, என்ன சேஞ்சஸ் இருந்தாலும் சரி நீங்கள் கண்ணாடியில் பாருங்கள், ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்குது, ஒரு லேயர் இருக்குது, கன்னம் மேலே ரூஃப் அந்த பேலட் சொல்லுவோம் இல்லையா, அதில் நாக்கினுடைய பார்டர்ஸு ஷார்ப் ஹூக் இருக்கா, கேவிட்டி ஜென்ரல் செக்அப் பண்ணுங்கள். என்ன இருந்தாலும் உடனே உங்கள் டென்டிஸ்ட்டை பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கான ரெமெடிஸ் அவங்க கொடுப்பாங்க. எப்போவுமே சேஃப்டி நல்லது. நமக்கு ஒர்க்கிங், வாக்கிங் எல்லாமே நல்லது. ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் இதெல்லாம் வேண்டாம், ஸ்டாப் பண்ணிவிடுங்க. All the best. I'm not joking, serious matter. All the best.